ஜோ, என்ன பாரு, கூட்டல் கணக்கு செய்யலாமா?
சைலங் டீச்சர்.
போடுங்க பார்க்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
Very good. அந்த பக்கம் எத்தனை இருக்கு பாருங்க.
ஒன்று ரெண்டு மூணு.
ஆ சரி, மொத்தமாக எத்தனை இருக்கு ஜோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
வெரி குட், போடுங்கங்க. சூப்பர். பப்பாளி பழத்தை எடுங்க, என்னங்க ஜோ கடகடன்னு.
ஒன்று
ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆ போடுங்க. கரெக்டாக எழுதுங்க, தெளிவாக எழுதுங்க. Very good. மொத்தமாக கூட்டுங்க, எத்தனை இருக்கு?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
சூப்பர், போடுங்க. நம்ம ஜோக்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர் ஜோ.